வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பதினொன்றாம் நாள் வியாழக்கிழமை, தைப்பூச திருநாள், தை பௌர்ணமி. இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க தீராத கடன் தீர, வாழ்க்கையில குபேர யோகம் உண்டாக அருமையான இந்த குபேர நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதற்கு தேவையான பொருள் கொள்ளு. கொஞ்சமா உங்க உள்ளங்கை அளவுக்கு கொள்ளு இருந்தா போதும். இந்த கொள்ளை வச்சு எப்படி பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வழிபாடு அப்படிங்கிறது எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப உங்களுடைய குழந்தை வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, ரோட்ல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. தூரத்துல இருந்து வேகமா ஒரு வண்டி வருது. வண்டி வரும்போது உங்களுக்குள்ள ஒரு பயம் ஏற்படும். அந்த வண்டி குழந்தை மேல மோதிருமோ அப்படிங்கிற பயம் ஏற்படும். அப்ப நம்ம முதல்ல என்ன செய்வோம்? வண்டிக்காரனுக்கா போய் அலர்ட் கொடுப்போம். வண்டியை ஸ்லோவா ஓட்டிட்டு வாங்க, நம்ம அங்க இருந்து கத்த மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்? வேகமா போய் நம்ம குழந்தைய தான் தூக்குவோம். அது மாதிரி ஏதோ ஒரு பாம்போ பல்லியோ கரப்பாம்பூச்சியோ குழந்தைகிட்ட வரும்போது முதல்ல போய் நம்ம அதை அடிக்க மாட்டோம். முதல்ல போய் நம்ம குழந்தைய தான் தூக்குவோம். ஏன்னா நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய எதிர்பார்ப்பு, நம்ம குழந்தைய அந்த இடத்துல இருந்து நம்ம காப்பாத்தணும். அப்போ வேகமா நம்ம சமயோஜித புத்தியால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம குழந்தை அது நம்மளால உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பாச பிணைப்பு நமக்குள்ள அதிகமாகி முதல்ல நம்ம போய் குழந்தைய தூக்கிட்டு வந்துருவோம். அத மாதிரியே ஒரு நம்பிக்கையில தாங்க வழிபாடு செய்யணும். நம்ம படைத்த நம்ம குழந்தைய காப்பாத்துறதுக்கு நம்மளே இவ்வளோ தூரம் சிரமம் பார்க்காம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது நம்மளை படைத்த கடவுள் நமக்கான விஷயத்தை கரெக்டான நேரத்துல எந்த விதமான தங்கு தடையுமின்றி செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்னைக்கு கொள்ளை வந்து உங்க உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த கொள்ளை உங்க வீட்டுல நடு ஹால்ல இல்ல அப்படின்னா வெட்ட வெளியில, அதாவது கொஞ்சம் விஸ்தாரமான இடமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக நிலவை பார்த்த இடமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அந்த கொள்ளை உள்ளங்கையில வச்சுக்கிட்டு சூரிய பகவானை நினைத்து என்னுடைய கடன் தீரணும், எனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீரணும், எனக்கு தேவையான பணம் எனக்கு வந்து சேரணும், நான் ஏமாந்த பணம் என்கிட்ட வரணும், நான் பெரிதாக ஆசைப்படலை, நான் முயற்சி செய்து காத்துட்டு இருக்கிற அந்த பணம் எனக்கு வரணும், எனக்கு நல்ல வருமானம் கிடைக்கணும், என் தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகும்னு பணம் சார்ந்து என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அந்த கொள்ளை கையில வச்சுக்கிட்டே முதல்ல நினைச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த பரிகாரத்தை பொறுத்த மட்டும் உங்க நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. அப்பதான் ரொம்ப சீக்கிரமான பலனை கண்டிப்பா கொடுக்கும். கொள்ளை வச்சு அப்படி நினைச்சிட்டு உங்க அந்த கொள்ளை வச்சு கையில வச்சு அடுத்து உள்ளங்கை மூடிக்கோங்க. முதல்ல திறந்து வச்சு இதெல்லாம் நினைங்க. சந்திர பகவானை நினைச்சிட்டு உங்க குலதெய்வத்தை நினைச்சிட்டு உங்க பிரச்சனை தீரணும்னு நினைச்சு திறந்து வச்சுட்டு நினைச்சிட்டு அது அப்புறம் உள்ளங்கையை நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு உங்க வீட்டு நிலைவாசல் கிட்ட போங்க. நிலைவாசல்ல உங்க கையை அப்படியே வைங்க. கையை மூடி இருக்கீங்க இல்லையா கொள்ளு வச்சு, அந்த கையை நிலைவாசல் மேல வச்சுட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்மை காக்கும் தெய்வம் குலதெய்வம். குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு அந்த கொள்ளு பயிரை எடுத்து கொண்டு போய் ஒரு பேப்பர்ல காகிதத்துல மடிச்சு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. நாளை காலை தை வெள்ளி ரொம்ப சிறப்பான நாள். நாளைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நான் அடுத்த தொகுப்புல பதிவு செய்யறேன். நாளை காலை ஏஞ்ச உடனே அந்த கொள்ளு பயிரை பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. இந்த பரிகாரத்தால உங்கள் எப்பேற்பட்ட தரித்திரமும் நிச்சயமாக நீங்கும். அறிவிப்புங்க. நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதம் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.